இன்றைய வசனம் சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 6வது வசனம். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கு எல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு கூட ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் ஏழையா இருக்கிறேன், நான் கஷ்டப்பட்டு இருக்கிறேன், நான் நெருக்கத்துல இருக்கிறேன், இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் என்னை மதிப்பது கூட கிடையாது அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் நினைக்கலாம். நான் ஏழையா இருக்கிறதுனால யாரும் என்னை நேசிக்க மாட்டார்கள் என்று சொல்லி கூட நீங்க ஒருவேளை நினைக்கலாம் பிரியமானவர்களே. ஆனா கர்த்தர் சொல்கிறார், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கு எல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார் என்று சொல்லி இந்த வசனத்திலே பார்க்கிறோம். கர்த்தர் பாரபட்சம் பார்க்காத தேவன் பிரியமானவர்களே. ஏழை பணக்காரர் என்று சொல்லி கர்த்தர் பார்க்கிறதில்லை. மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் பிரியமானவர்களே. உங்கள் இருதயத்தை பார்க்கிறார். நீங்கள் ஒருவேளை நான் ஏழையா இருக்கிறேன் என்று சொல்லி நினைக்கலாம். நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற உங்க கூப்பிடுதலுக்கு கர்த்தர் நிச்சயமாய் பதில் கொடுப்பார் பிரியமானவர்களே. நீங்க எந்த ஒரு இடுக்கணுக்குள்ளே, எந்த இக்கட்டுக்குள்ளே, எந்த ஒரு நெருக்கத்துக்குள்ளே ஒருவேளை நீங்க இருந்து கொண்டிருக்கலாம். நீங்கள் ஒருவேளை கலங்கி நின்று கொண்டு இருக்கலாம் பிரியமானவர்களே. ஆனா அந்த இக்கட்டில் இருந்து கர்த்தர் உங்களை நீங்களாக்கி உங்களை ரட்சித்து உங்களை பாதுகாத்துக் கொள்வார் பிரியமானவர்களே. நீங்க கலங்காதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க ஜெபித்த அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டார் பிரியமானவர்களே. நிச்சயமாக எந்த ஒரு காரியத்துக்காக நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ, நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ, அந்த காரியத்திலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை தந்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு பதில் தந்து விட்டார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, அந்த வேளைக்காக நன்றி அப்பா. அந்த நாளிலும் கூட அந்த வசனத்தின்படியாக அந்த ஏழை கூப்பிட்டான் என்று சொல்லி அந்த வசனத்திலே பார்க்கிறோம். கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கு நீங்களாக்கி ரட்சித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் ஏசப்பா. இந்த வேளையிலும் கூட எந்த ஒரு குடும்பத்தின் பிள்ளைகள் ஆண்டவர் அவர்களுடைய நெருக்கத்திலே அப்பா உம்மை நோக்கி கூப்பிடுகிறாங்களோ, அவர்களுடைய இக்கட்டுகளிலே, அவர்களுடைய ஆண்டவரே எந்த ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலைகளோடு, வேதனைகளோடு, கண்ணீரோடு அவர்கள் ஆண்டவரே அப்பா தத்தளித்து கொண்டு இருக்கிறாங்களோ, அந்த காரியத்திலே அப்பா நீங்க அந்த இக்கட்டில் இருந்து அவர்களை விடுவித்ததற்காக ஸ்தோத்திரம். நீங்களாக்கி நீங்க ரட்சித்து இந்த குடும்பத்தை நீங்க பாதுகாத்து கொண்டதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா அந்த குடும்பத்தில் ஒரு அற்புதத்தை நீங்க செய்து விட்டதற்காக நன்றி ஏசப்பா. பிள்ளைகளை பாதுகாத்து கொண்டதற்காக நன்றி. நீங்க ஜீவன் உள்ள தேவன் என்பதை இந்த பிள்ளைகள் அறிந்து கொண்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, நீங்க எந்த ஒரு பிள்ளைகளுமே நோக்கி கூப்பிடுறாங்களோ அவர்களுடைய ஜெபத்திற்கு நீங்க அருமையாய் நீங்க பதில் கொடுத்து நீங்க உங்களுடைய பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதித்து ஆண்டவரே உயர்த்துகிற தேவனாய், பாதுகாக்கிற தேவனாய் அப்பா நீங்க பிள்ளைகளை மேன்மைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறீர் ஐயா. அப்படியே நீங்க பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதித்து விட்டதற்காக நன்றி. அவர்கள் கூப்பிட்ட ஜெபித்த அந்த ஜெபத்திற்கு நீங்க பதில் கொடுத்து விட்டதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.